துன்ப கூட்டுக்கும் ஆட்சி அதிகாரம் தான் அதற்கான சாவி அப்படின்னு சொன்னா, அந்த அதிகாரத்துக்கு ஆண்கள் மட்டும் வந்தா போதுமா? பெண்கள் சரிக்கு சமமா வரணுமா இல்லையா? வரணும்னு சொல்லி இந்திய நிலப்பரப்பில் பெண்ணுக்கு தேர்தல் களத்தில் சரிவா போய் பாரு, எங்கேயாவது மூலையில ஒரு பொண்ணு பயந்துட்டு உட்கார்ந்துருக்கும். அது யாரா இருக்கும்? ஏதாவது பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பொண்ணாதான் இருக்கும். அப்படியே பயந்து போய் உட்கார்ந்துருக்கும். ஆனா நாளைக்கு நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வரட்டும்டா, அதே சட்டசபைக்கு வந்து பாடுறா, சரிக்கு பாதி என் அக்காலும் தங்கச்சியும் அங்கு உட்கார்ந்து பாடுறா. அந்த அதிகாரத்தை, அந்த உரிமையை இந்த நிலப்பரப்புல கொடுத்தவன் யாரு? என் என் உயிர் அண்ணன் செந்தமிழன் seeman. அதனால இங்க இருக்கக்கூடிய என் அன்பான உறவுகளை நீங்க இன்னைக்கு எங்க எங்க அண்ணன் வேட்பாளர்களை நிறுத்துறான். எப்படியாப்பட்ட வேட்பாளர் நிறுத்துறான்? படிச்ச பிள்ளைகளை, பண்புள்ள பிள்ளைகளை தேடி தேடி நிறுத்துறான். என் அன்பு மகள் மோனிஷா கிட்டத்தட்ட படித்து முடித்து விட்டு பதினோரு ஆண்டுகள் சிங்கப்பூர்ல ஒரு மிகச்சிறந்த நிறுவனத்தில் பணி செய்து கொண்டிருந்தவள். என் தாய் தமிழ் நிலத்தில் என் தமிழர்களுக்கு என் அண்ணன் அரசியல் செய்து கொண்டிருக்கிறான். அவனோடு நான் தோள் கொடுத்து நிற்க வேண்டும் என்பதற்காக சிங்கப்பூரில் இருந்து பார்த்த வேலையை தூக்கி வீசிட்டு உங்க முன்னாடி வந்து இன்னைக்கு வேட்பாளராக நிற்கிறாங்க. ஆத்தூர் பகுதியில் வாழுகிற என் தாய் தமிழ் சொந்தங்களை, இந்த பொண்ணு உங்களுக்கு எம்எல்ஏவா வரணுமா? எப்படி கொள்ளையடிக்கிறது, எப்படி ஊழல் செய்வது, எப்படி மக்களை ஏமாற்றுவது என்று புடம்போட்டு எடுத்து வந்த அந்த திமுக அண்ணா திமுக காரர்களை நீங்க எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கணுமா? சொல்லு பாப்பா. அதனால என் அன்பு உறவுகளை, நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் ஒன்னொன்னு மணி மணியா படித்த பிள்ளைகளை எங்கள் அண்ணன் தேர்தல் களத்திலே நிறுத்தி இருக்கிறார். அவர்களுக்கு நீங்கள் விவசாய சின்னத்துல யார் வேணாலும் நாட்டுல தோக்கலாம். நான் ஆத்தூர் பகுதியில் வாழுகிற என் குருதி உறவுகளுக்கு நான் சொல்றேன், நம்ம எல்லாம் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. நான் தஞ்சை மாவட்டத்துல ஒரு விவசாய குடும்பத்தில் நம்ம பிறந்த நமக்கெல்லாம் விவசாயி என்பது உயிர். யார் தோத்தாலும் நம்மளால தாங்கிக்க முடியும். ஆனால் விவசாயி தோத்தால் நம்மளால தாங்கிக்க முடியுமா? விவசாயி தோற்கலாமா இந்த நிலத்துல? யோசிங்க. அதனால உங்களுடைய பொன்னான வாக்குகளை என் மகள் மோனிசா சின்னத்துறைக்கு நீங்கள் அளித்து அவளை வெற்றி பெற செய்யணும். தங்கச்சி கார்த்திகா பேசும்போது சொன்னாங்க, தப்பி தவறி தப்பி தவறி எவனாவது ஒருத்தன் நாம் தமிழர் கட்சிக்காரன் அந்த சட்டமன்றத்துக்குள்ள போயிட்டா அப்புறம் தான்டா தெரியும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எந்த அளவுக்கு உண்மையாக மக்களுக்கு நேர்மையா சட்டமன்றத்துல செயல்படுவான அன்னைக்கு தான் தெரியும். ஒரு திமுக காரன் ஒரு அதிமுக காரன் சட்டமன்றத்துல சும்மா உட்கார முடியாது. சும்மா போய் உட்கார்ந்துட்டு சில பேர் தூங்கிட்டு இருப்பான் பின்னாடி உட்கார்ந்து. அபிராமி சேரலாதன் அவர்களையும் நாம் தமிழர் கட்சி நிறுத்தி இருக்கிறது. உங்கள் வாக்குகளை கொடுத்து வெற்றியடைய செய்யுமாறு அன்போடு வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே. நன்றியுரை ஆத்தூர் மாநில ஒருங்கிணைப்பாளர் தம்பி முனைவர் ராகவன் அவர்கள்.
ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி அளித்து பாதுகாப்பை உறுதிப்படுத்திய காவல்துறையினருக்கும் மற்றும் இதற்காக பதாகைகள் வைப்பதற்கு அனுமதி அளித்த நகராட்சி அலுவலர்களுக்கும் மேலும் தடையின்மை சான்று வழங்கிய நெடுஞ்சாலைத்துறை அலுவலர்களுக்கும் இந்த நிகழ்வு சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்காக ஒளி மற்றும் ஒளி அமைப்பு அமைத்துக் கொடுத்த கோமதி ஒளி அமைப்பாளர்களுக்கும் மற்றும் இங்கே Salem மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து வந்து சிறப்புரையாற்றிய பல்வேறு பேச்சாளர்களுக்கும் எங்களுடைய அழைப்பினை ஏற்று இங்கு எழுச்சி உரையாற்றிய மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் கோவை மு கார்த்திகா அவர்களுக்கும் மற்றும் இயக்குனர் மு களஞ்சியம் மாநில ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும் எங்கள் வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வினை தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் கா காசிமன்னன் அவர்களுக்கும் மற்றும் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் பேராசிரியர் அருள்நீலன் அவர்களுக்கும் எங்களுடன் இந்த நிகழ்வு சீரும் சிறப்புமாக முடிவடைவதற்காக மூன்று நாட்களாக கண் விழித்து சுவரொட்டிகள் ஒட்டி பதாகைகள் அமைத்த எங்களுடன் களப்பணியாற்றிய உறவுகளுக்கும் முழுவதுமாக எங்களுடன் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த நிகழ்வை நடத்தி கொடுப்பதற்காக உறுதுணையாக இருந்த வேட்பாளர் மோனிஷா அவர்களின் கணவர் சின்னதுரை அவர்களுக்கும் இந்த நிகழ்வினை முழுவதுமாக நேரலையாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய தாய் தமிழ் மற்றும் tamilarpadai ஆகிய வலையொலி ஊடகங்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி கூற நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். மேலும் இந்நிகழ்விற்காக நன்கொடை வழங்கி எங்களை ஊக்கப்படுத்திய உறவுகளுக்கும் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
ஊழலுக்கு உண்மை நிலைக்க நீதி தவறாது நிர்வாகம் உருவாக புது ரத்தம் பாய்ச்சும் அரசியல் மாற்ற seeman வேண்டும். கல்வியும் வேலையும் தமிழருக்கே என்ற கண்ணியமான சட்டங்கள் இங்கே மலர புரஜற்கரங்களை பலப்படுத்த இனத்தின் தலைவன் ஆட்சியில் அமர புரட்சிக்காரன் முதலமைச்சர் seeman வேண்டும். தமிழ் அரியணை ஏற்ற ஆரிய மாயை அகற்ற ஒருவன் உரிமை இழந்த தமிழர் வாழ்வை மீண்டும் படைக்க seeman வேண்டும். மாநில உரிமை மத்தியிடம் அடகு போகாமல் காத்திட ஒரு வீரன் வேண்டும். மொழிப்போர் மீண்டும் தொடராமல் முத்தமிழை காக்க seeman வருக. உழவனின் வேர் இங்கே உரம் பெற விவசாயம் மீண்டும் விருட்சமாக எழ.